Thiruparankundram வழக்கில் நீதிபதியாக இருந்த ஜி ஆர் சுவாமிநாதன் மேலே இம்பீச்மெண்ட் நடவடிக்கை வேணும் அப்படின்னு பாராளுமன்ற உறுப்பினர்கள் போய் சபாநாயகர் ஓம் பிர்லாவை சந்தித்து மனு கொடுத்துருக்காங்க. இந்த தீர்மான நோட்டீஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து பாசிபிளாக இருக்க போகுது, ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜை அப்படி பதவி நீக்கம் செய்ய முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைய கவர் ஸ்டோரி நிகழ்ச்சி நம்ம பேச போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு திருப்பரங்குன்றத்தில் மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் வந்து விளக்கேற்றணும் அப்படின்னு மதுரை ஹைகோர்ட் ஜட்ஜ் வந்து ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவு கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த உத்தரவை செயல்படுத்தக்கூடிய இடத்துல இருந்த தமிழக அரசுக்கும் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனுக்கும் இடையில கடுமையான வந்து வாத போர்கள்லாம் வந்து நடைபெற்றுச்சு. ஸோ அதை தொடர்ந்து வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்க. ஸோ அந்த கேஸ் வந்து இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஹியரிங்காக வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. இதுக்கு இடையில பாராளுமன்றத்தில் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனை பற்றி விவாதிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு இம்பீச்மெண்ட் நோட்டீஸை வந்து இந்தியா கூட்டணி உறுப்பினர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. நேரடியாக வந்து சபாநாயகர் சந்தித்து இந்தியா கூட்டணியில் இருக்கிற எம்பிக்கள் இந்த தீர்மான நோட்டீஸை வந்து அனுப்பியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஜி ஆர் சுவாமிநாதன் வந்து மதச்சார்புக்கு எதிராக வந்து தீர்ப்புகளை வழங்குகிறார். ஸோ வந்து அவரை வந்து பதவி நீக்கம் செய்யணும் அப்படிங்கிற வந்து ஒரு பதிமூணு குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சிருக்காங்க. நார்மலாக இந்தியாவில் இந்த இம்பீச்மெண்ட் நடவடிக்கை எப்படி வந்து ப்ராசஸ் செய்யப்படுது அப்படின்னா, நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய, அதாவது மக்களவையில் இருக்கக்கூடிய நூறு எம்பிக்களோ அல்லது மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது எம்பிக்களோ தங்களோட தீர்மானத்தை டைரக்டாக வந்து சபாநாயகர்கிட்ட அளிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த தீர்மானத்தை குறித்து உங்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு ஒரு கமிட்டி ஒன்றை சபாநாயகர் வந்து அமைப்பாங்க. அந்த கமிட்டியில் மூணு பேர் வந்து இருப்பாங்க. முதல் வந்து உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி இருப்பார், ரெண்டாவது அந்த மாநிலத்தோட தலைமை நீதிபதி இருப்பார், மூணாவது சட்ட நிபுணர் ஒருத்தர் அந்த குழுவில் இருப்பார். ஸோ இந்த மூணு பேர் கொண்ட குழு என்ன செய்யும் அப்படின்னா, அந்த குறிப்பிட்ட நீதிபதி மேலே சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் உண்மையானதானா, அவர் மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடிய முகாந்திரங்கள் இருக்கிறதா அப்படின்னு வந்து ஆராய்ச்சி செய்வாங்க. அதன் அடிப்படையில் வந்து ஒரு ரிப்போர்ட் ரெடி ஆகும். இவர் மேலே நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு அந்த மூவர் குழு பரிந்துரை செய்யப்பட்டதின் பெயரில் அதுக்கப்புறம் வந்து விவாதங்கள் பாராளுமன்றத்தில் நடக்கும். விவாதங்கள் முடிவில் மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினர்கள் வந்து அந்த தீர்மானத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, அதாவது அந்த நீதிபதியை பதவி நீக்கம் செய்யலாம் அப்படின்னு மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினர்கள் வந்து ஒப்புதல் அளிக்கிறாங்க அப்படின்னா, அதன் பிறகு சபாநாயகர் வந்து பதவி நீக்கம் செய்யலாம் அப்படின்னு குடியரசுத் தலைவருக்கு அந்த தீர்மானத்தை வந்து அனுப்பி வைப்பாங்க. அதன் பிறகு வந்து குடியரசுத் தலைவர் தான் வந்து அந்த நீதிபதியை வந்து பதவி நீக்கம் செய்யணும். ஸோ இதுக்கு முன்னாடி இந்தியாவில் ஜி ஆர் சுவாமிநாதன் மாதிரி இம்பீச்மெண்ட் நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்ட நீதிபதிகள் இருக்கிறார்களா அப்படின்னா இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பஞ்சாப் மற்றும் ஹரியானா ஹைகோர்ட் நீதிபதியாக இருந்த வி ராமசாமி அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் எழுந்துச்சு. அதை தொடர்ந்து வந்து இம்பீச்மெண்ட் நடவடிக்கைக்கு போனாங்க. ஆனால் வந்து மூவர் குழு வந்து அமைச்சாங்க. மூவர் குழு வந்து இவர் மேலே வந்து சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு முகாந்திரம் இருக்கிறது, ஸோ விசாரிக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து வாக்கெடுப்புக்கு விடப்பட்டது நாடாளுமன்றத்தில். அப்போது வாக்கெடுப்பில் வந்து பெரும்பான்மை கிடைக்காததுனால அந்த தீர்மானம் வந்து தோல்வி அடைஞ்சிச்சு.
அதுக்கப்புறம் வந்து அவர் நீதிபதியாக வந்து தொடர்ந்தார். ஸோ அப்போ வந்து அவரோட பதவி வந்து காப்பாற்றப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் சிக்கிம் ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்த பி டி தினகரன் மேலேயும் வந்து இப்படி வந்து ஒரு குற்றச்சாட்டுகள் எழுந்தது. நில அபகரிப்பு புகாரில் வந்து அவர் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டுகள் எழுந்ததன் அடிப்படையில் அவர் மேலே இம்பீச்மெண்ட் நடவடிக்கை எடுக்க வேணும், அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. அதை தொடர்ந்து வந்து மூவர் குழு அமைக்கப்பட்டது. இது தொடர்ந்த விசாரணைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கும் போதே வந்து பி டி தினகரன் அவர்கள் வந்து தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா செய்வதாக குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதிவிட்டார். ஸோ அதனால் வந்து அவர் அடுத்த கட்ட பாராளுமன்ற விவாதத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே ராஜினாமா பண்ணதுனால வந்து அந்த கேஸ் வந்து அதோட முடிஞ்சது. அதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தோட நீதிபதியாக இருந்த சௌமித்ரியா சென் அவங்க மேலேயும் வந்து குற்றச்சாட்டுகள் எழுந்தது. அவங்களும் இதே மாதிரி பி டி தினகரன் மாதிரியே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, மூவர் குழு வந்து பரிந்துரை செய்யும் போதே தன்னோட பதவியை வந்து ராஜினாமா செய்வதாக வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ வந்து இதுவரைக்கும் இந்தியாவில் இம்பீச்மெண்ட் நடவடிக்கை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஃப்ளோர் டெஸ்ட்டுக்கு வரையும் போய் நீக்கப்பட்டது அப்படின்னா யாருமே கிடையாது. அதுக்கான நெறிமுறைகள் வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்ல வேண்டியிருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு நீதிபதியோட ஒரு உத்தரவுக்கு எதிராக வந்து இம்பீச்மெண்ட் நடவடிக்கை கொண்டு வர முடியாது. அதாவது அந்த நீதிபதி நீதிபதியோட நடத்தையை வந்து குற்றம் சாட்டலாம். ஆனால் வந்து இந்த தீர்ப்பில் வந்து இப்படி குறிப்பிட்டிருக்காரு, இந்த தீர்ப்பு சரியா தப்பா அப்படின்னு முடிவெடுக்கிறதுக்கான அதிகாரம் இந்தியாவில் இருக்கிற பாராளுமன்றத்துக்கே கிடையாது. ஸோ வந்து அவங்க இந்தியா கூட்டணி வந்து எந்த வழியில் போகிறாங்க அப்படின்னா, ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் மீது பதிமூணு குற்றச்சாட்டுகள் இருக்குது. அவர் வந்து மதச்சார்புக்கு எதிராக செயல்படுறாரு, ஒரு குறிப்பிட்ட மதத்தினருக்கு சாதகமாகவும் பிறருக்கு பாதகமாகவும் செயல்படுறாரு அப்படின்னு அவர் அந்த தீர்ப்பு இல்லாமல் மற்ற நடவடிக்கைகள் அவர் மேற்கொண்ட விதங்களை பற்றி குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பதிமூணு குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இது வந்து சபாநாயகர் ஓம் பிர்லாவால் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் வந்து அவங்க மூவர் குழு வந்து அமைக்கணும். அதுக்கப்புறம் அந்த மூவர் குழு வந்து ஒரு அறிக்கை தந்து ஃப்ளோர் டெஸ்ட் நடந்து அதுக்கப்புறம் தான் வந்து ஃபாலோவிங் ப்ரொசீஜர்ஸ்லாம் நடக்க போகுது. ஸோ வந்து ஜிஆர் சுவாமிநாதன் வந்து இம்பீச் செய்யப்படுவாரா இல்லையா அப்படிங்கிறத வந்து வரப்போகிற காலங்களில் நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம்.